நீங்கள் படம் வர்றதுக்கு முன்னாடி பேசுகிறான், இது 2000 கோடி அடிக்கணுன்றதெல்லாம் சும்மா 100 கோடி கூட அடிக்காதுன்னு பேசுகிறான். அதை நீங்கள் சொல்லலாம். ஒரு படத்தை வந்து விமர்சனம் பண்ணுறது, எதிர்மறை விமர்சனம் பண்ணி காலி பண்ணுறானுங்கன்றதுல அந்த கோல்டு காயின் கும்பலும் blue sattai மாறனும் சளைக்காமல் பண்ணுறானுங்க. அதில் எந்த டவுட்டும் கிடையாது. நானும் பச்சையாக சொல்கிறேன், போய் கறியும் மீனும் நல்லா தின்னுட்டு கவரையும் வாங்கிக்கிட்டு நெகட்டிவாக பேசுகிறானுங்க, மனசாட்சியே இல்லாமல் பேசுகிறானுங்க. ஒரு குடும்பத்தோட இன்னைக்கு வந்து படம் பார்க்கணும்னா கூட பார்த்தீங்கன்னா முதல்ல சுப்பிரமணியம் வந்து அவருடைய பிரச்சனையை முதல்ல பார்க்கணும். கங்குவா படம் தோல்வி அடைஞ்சிச்சு சொல்லிட்டு ஒரு கருத்து சொல்லும் போது பார்த்தீங்கன்னா உங்கள் theater என்ன லட்சணத்தில் இருக்குன்னு நீங்கள் பார்க்கணும். முதல்ல அதை பாருங்க. முதல்ல ஒரு சராசரியாக ஒரு குடும்பத்தினர் வந்து படம் பார்த்துட்டு போக முடியுதா, எவ்வளோ பட்ஜெட் கொடுக்க வேண்டியதாக இருக்குது ஒரு சராசரி குடும்பம், அதை பாருங்க. தியேட்டருக்கு வர வைக்க வேண்டிய வேலை நீங்கள் பாருங்க. படம் வெற்றியா தோல்வியான்றது படம் தயாரிப்பாளர் பார்த்துக்கிட்டோம். தியேட்டர்களும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து குப்பைகளாக தான் கிடக்குது. பாப்கார்ன் குப்பை இருக்குது, எல்லா குப்பையும் இருக்குது. உள்ள குடிக்கிற தண்ணியிலேருந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொடுக்குறோன்னு முதல்ல அந்த சுப்பிரமணியம் தெரிஞ்சுக்கணும். முதல்ல குடிக்கிற தண்ணிக்கு எவ்வளோ காசு வாங்குறீங்கன்னு முதல்ல தெரிஞ்சுட்டு பேசணும் வந்து. இதை தாண்டி கங்குவா படம் ஃபெயிலியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்த தேவையில்லாத வந்து ஒரு ஹைப் தான். ஒரே நாளில் எல்லா ஆடியன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஹைப் கொடுத்து, அதுவும் ஞானவேல் ராஜாக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னை கேட்டால் வந்து தயாரிப்பாளர் வேலை விட்டுட்டு blue sattai maran மாதிரி வந்துடலாம். அப்போ என்னன்னு கேட்டால் அவர் எதிர்மறை விமர்சனம் மட்டும், இவர் நேர்மறை விமர்சனம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்படிதான் பண்ணணும். நீங்கள் ஒன்றும் இல்லாத படத்தை நீங்கள் வந்து 2000 கோடி அடிக்கணும், இதெல்லாம் ஓவர் பேச்சு. இதெல்லாம்.
2000 crore எதிர்பார்த்துட்டு இருக்கேன், நீங்க என்ன 1000 crore?
Realone நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு che guevara அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தமிழ். நலம்.
இப்போ வந்து திரையரங்க உரிமையாளர் சங்கம் தலைவர் திரு திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. திரையரங்குகளுக்குள்ள யூடியூப் சேனல்ஸை வந்து அனுமதிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க. இந்த ஒரு விஷயத்தை தொடர்ச்சியா பண்றதுனால படத்தினுடைய வசூல் வந்து பாதிக்கப்படுது. அது மட்டும் அல்லாமல் நல்லா இருக்க படங்கள் கூட இந்த விமர்சனங்களால வந்து கெட்டு போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து சினிமாவிலேருந்து நிறைய பேர் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. வசந்த பாலன், அதுக்கப்புறம் சில நபர்கள் கூட வந்து பேசியிருக்காங்க. இதற்கு முன்பு இயக்குனர் சீனு ராமசாமி கூட மவுத் டாக் மரணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் வந்து அவரோட கோழி பண்ண செல்லத்துரை படத்திற்கு வந்து சரியான அங்கீகாரம் மக்கள் மத்தியிலேருந்து கிடைக்கல, அதுக்கு காரணம் இந்த மாதிரியான விமர்சனங்கள் தான் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அடிஷ்னலா படம் ரிலீஸ் ஆன 2 வாரத்திற்கு பிறகுதான் விமர்சனம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு போக்கு ஆரோக்கியமான போக்கா?
இது 50-50 தான் சொல்ல முடியும் தமிழ். எப்படின்னா இது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு நான் சொல்கிறேன். முதல்ல வந்து திரை விமர்சனங்கள்னு பண்ணுறாங்க இல்லையா, நீங்கள் முதல்ல அதை எடுத்துங்க. யூடியூப் வந்து நம்ம தியேட்டர்கிட்ட இந்த பைட் எடுக்கிறாங்க இல்லையா, நான் அதுக்கிட்ட நான் போகலை. முதல்ல இப்படி எடுத்துக்கிறேன் நான். திரை விமர்சனங்கள் வந்து கடந்த காலத்தில் எப்படி இருக்கும்னா, நான் ரொம்ப நியாயமாக நேர்மையாக பேசணுன்றது எனக்கு என்ன இந்த விஷயத்தில். அப்போல்லாம் எப்படின்னு கேட்டால், நாங்கள்லாம் பிரிண்ட் மீடியாவில் இருந்த காலத்தில் படத்தை பார்ப்போம். படத்தை பார்த்துட்டு வந்து விமர்சனங்கள் எழுதும்போது கேட்டினா அந்த கதை, திரைக்கதை யார் பண்ணியிருக்காங்க அதை சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்து கதையிலேருந்து சில சம்பவங்கள் சொல்லுவோம். ஒரு அட்வென்ச்சர் காட்சிகள் இருந்தால் அதை சொல்லுவோம். அதை தாண்டி இவங்க இப்படி சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி சில பாராட்டுக்களை சொல்லுவோம். கடைசியாக கதையை மட்டும் சொல்லவே மாட்டோம். கதையோட அந்த என்ன சொன்ன கிளைமாக்ஸுன்றதை யாருமே சொல்ல மாட்டோம். பட் இங்கே என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நியாயமே இல்லாமல் இந்த டிஜிட்டல் ஊடகங்களில் பேசக்கூடியவங்க என்னன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து நான் வெளிப்படையாக சொல்கிறது தயக்கமே இல்லை, பணம் வாங்கின்னு தான் பேசுகிறாங்க. பணம் வாங்கிக்கிட்டு இந்த திரை, நான் சொல்கிறது பணம்னா ஏதோ சேனல்லன்னு நீங்கள் நினைக்காதீங்க. சொந்தமாக சேனல் வச்சுக்கிட்டு இவனுங்கன்னு கேட்டிங்கன்னா பணம் கொடுத்தா அதை ஆஹா ஓஹோன்றானுங்க. தெரியும் உங்களுக்கு யாருன்னு தெரியும், அந்த கோல்டு காயின் கும்பல் தான் ஆஹா ஓஹோன்றானுங்க. பணம் கொடுக்கலன்னா ஐயோ ஐயோன்றானுங்க. அப்படி தான் இருக்குது. நான் சமீபத்தில் நான் பார்த்த வரைக்கும் கேட்டிங்கன்னா, நேருக்கு நேர் நான் பார்த்த காட்சியை சொல்கிறேன், தயவு செஞ்சு இதை பதிவு பண்ணுங்கள். நான் வந்து ஒரு படத்துக்காக நான் ரிவ்யூ, நான் உங்களுக்கு தெரியும் இல்லை, நான் திரை விமர்சனங்கள்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கங்குவாவுக்கு மட்டும்தான் நான் பண்ணியிருந்தேன். இந்தியன் 2க்கும் கொஞ்சம் லைட்டாக பண்ணியிருந்தேன்.
இப்ப கங்குவாலேருந்து தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது.
கங்குவால தான் நான் வந்து திரை விமர்சனன்றதே நான் வந்து பண்ணியிருந்தேன். அதுவும் கூட நான் வந்து ஒரு 2 நாட்கள் கழித்து தான் நான் பண்ணேன். அந்த முதல் நாள் பண்ணுறது, ஆந்திராவில் ஓடி போய் பார்த்துட்டு பண்ணுறது, சில நண்பர்கள் கூப்பிட்டா கூட கூப்பிட்டாங்க எனக்கு, வாங்க சார் நம்ம நகிரியில் போய் பார்த்துட்டு வரலாம் அதுன்னு. எனக்கு அப்படின்னு எனக்கு ஏன்னா எனக்கு எப்படின்னா, நான் இந்த சினிமா குடும்பத்துலேருந்து வந்ததுனால அந்த காலத்துலேருந்து கடினமான கஷ்டங்கள், மாடர்ன் தியேட்டர்ஸை அப்பா வந்து லைட் மேனாக இருந்து கஷ்டம் எனக்கு தெரியும். சினிமா வந்து எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது அப்படின்றது தெரியும். ஒரு 24 கிராஃப்ட் உள்ள ஒரு தொழிலை வந்து நம்ம போகிற போக்கில் அடிச்சுட்டு போகக்கூடாது அப்படின்றது என்னுடைய பார்வை. அதே சமயம் விமர்சனங்கள் கூட வந்து கேட்டால் வந்து எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுன்னு ஒன்று இருக்குது அப்படி ஒரு பார்வை. நான் விமர்சனம்னு பண்ணதே இந்த கங்குவா படத்துக்கு தான் முழுமையான விமர்சனம் பண்ணேன். அதுவும் கூட வந்து படத்துலேருந்து சில காட்சிகளை தவிர்த்துட்டு இவங்களுடைய தனிப்பட்ட பேச்சுக்களை தான் நான் வந்து விமர்சனம் பண்ணேன். அது சிவகுமார்லேருந்து நான் இப்போ இந்த இடத்துல நான் எதுக்கு நான் மீண்டும் சொன்ன கேட்டேன்னா, இப்போ இந்த கோல்டு காயின் கும்பல்லாம் இருக்குல்ல, இவங்க வந்து இதை தொழிலாகவே பண்ணுறாங்க. சினிமா விமர்சனங்களை வந்து தொழிலாகவே பண்ணுறாங்க. அதை தாண்டி நடிகைகளுடைய அந்தரங்கமான விஷயங்களெல்லாம் வந்து பண்ணுறதை நம்ம பார்த்துருக்குறோம். இதில் வந்து நான் ஒரு காட்சி நான் சொல்கிறேன்னு சொன்னேன்ல, பார்த்து சொன்னேன். என் கண்ணுக்கு முன்னாடி வந்து ஒரு என்ன கேட்டால் வந்து ஒரு ரிவ்யூக்காக போயிருந்தேன். ஒரு படத்தை வந்து வெளியிடுறதை பார்த்தேன். அந்த படத்தை நான் முழுமையாக பார்த்தேன்னா, நான் அந்த படத்தை பற்றி நான் எதுவும் பேசவே இல்லை. அங்கே இந்த கோல்டு காயின் கும்பல்லேருந்து இந்த ப்ளூ சட்டையிலேருந்து எல்லாமே அங்கே வந்ததை பார்த்தேன். இடைவேளையில் வந்து க்யூவில் நின்று அவங்க போடக்கூடிய அந்த கறி குழம்பு அந்த இதை எல்லாத்தையும் வந்து வழித்து நக்கிறதையும் நான் பார்த்தேன். இவனுங்களை எல்லாத்தையும் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கும்பலாக நிற்க வச்சு கடைசியாக பார்த்துட்டு அங்கே போயிட்டு இவங்க தனித்தனியாக போயிட்டு சைடில் சந்தில் போயிட்டு வந்தது எல்லாம் பார்த்தேன். கவரும் வாங்கிக்கிட்டு எல்லாம் வந்துட்டானுங்க. எல்லாம் பார்த்தேன். எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன் சார். கண்ணுக்கு முன்னாடி நான் பார்த்தேன் சார், பச்சை துரோகம் சார் இது. பணத்துக்கு பணமும் வாங்கிட்டானுங்க, கவர் வாங்கிட்டானுங்க, அடித்து நொறுக்குனானுங்க. இது கறியும் மீனும் வந்து பார்த்தீங்கன்னா அடித்து நொறுக்குனானுங்க. அவ்வளோ வெரைட்டி வேற வச்சுருந்தாங்க. நான் என்ன படம்னு நான் சொல்ல விரும்பலை, ஏன்னா அந்த படத்து மேலே மரியாதை போயிடும். இப்போது நம்ம அந்த படத்தை காப்பாற்றுறோம். எல்லாம் பண்ணிட்டு வந்து பேசுனானுங்க பாருங்க தமிழ். உண்மையிலே நான் வந்து இவங்க சொல்கிறத முழுமையாக நான் உடன்படலை. சீனு ராமசாமியோ இல்லை ஒரு சுப்பிரமணியன் பேச முழுமையாக உடன்படலை. பட் இதெல்லாம் இதை முதல்ல சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் வன்மத்தை கொட்டினானுங்க பாருங்க, அப்படி கொட்டினானுங்க. இது ஒன்று சரிங்களா. அப்புறம் இந்த கூல் சுரேஷ்னு இந்த லூசு பையன் ஒருத்தன் கத்திட்டு இருப்பான் தெரியுங்களா?
ஏன் சார் லூசு பையன்
ஆமாம், அப்படி தான் நான் சொல்லணும். லூசுனா லூசுன்னு தான் சொல்லணும் அவனை. அவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தெரியும், நான் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். இதில் நீங்கள் அவரை விட்டுறாதீங்க. யார இன்னொருத்தர் இருக்கிற பைல்வான் அவரே விட்டுறாதீங்க. கிட்டத்தட்ட அவரும் வந்து இதுதான். அதில் என்னென்னா இவங்களை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அவரை வந்து கொஞ்சம் மேலே வைக்கலாம் அவரை. எல்லாம் இந்த ஒரு கட்டத்தில் வந்து பண்ண சில நான் என்ன சொன்ன குறைகளை சொல்லக்கூடாதுங்க. நீங்கள் குறைய சொல்லலாம், ஆனால் நீங்கள் சொன்னதே குறைகள் தான். அங்கே நிறைகள் சொல்லவே இல்லை. ஒருவேளை கவரில் கம்மியாக கொடுத்துட்டானுங்களா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கறி வேகலையா, என்ன பிரச்சனைன்னு தெரில. ஆனால் வந்து கொண்டாங்க. அதுக்கு பிறகு நான் வந்து கேட்டேன், இந்த நீங்கள் சொன்ன இந்த கூல் சுரேஷ்ன்றவன் ஒரு 2-3 படத்துக்கு சிம்பு வந்து சிம்புலாம் கேட்கவே இல்லை. இந்த வெந்து தணிந்தது காடுன்னு சொல்லி ஆரம்பித்தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா லூஸ் தனமாக ஏதோ சொல்ல ஆரம்பிச்சான்னு வச்சுங்களேன். அதனால தான் நான் லூசுன்னு சொல்கிறேன் சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவனை வந்து சில பேர் வந்து இந்த படம் ப்ரொமோஷனுக்காக கூட்டின்னு வந்தானுங்க. அதுக்கப்புறம் ஒரு மேடையில் கூட மன்சூர் அலிகான் நிற்க வச்சார் அந்த சரக்குன்னு ஒரு படத்துக்கு. அவன் அந்த மேடையில் ஒரு பொண்ணை அந்த ரிசப்ஷனில் வந்த அந்த பொண்ணு மேலேயே வந்து மாலையை போட்டான். அவனை லூசுன்னு சொல்லாமல் வேறு என்ன சொல்ல முடியும்? ஒரு கல்யாணம் ஆகாத பொண்ணு வந்து அது பேசுது, கல்யாணம் ஆச்சு ஆகலையோ ஒரு பொண்ணு வந்து பேசுது, அடுத்த வீட்டு பொண்ணு வந்து மாலை போடுறான்னா பொது இடத்துல அவனுக்கு அறிவு இருக்கா அவனுக்கு சொல்லுங்கள். ஸோ அது மாதிரி ஆளை நம்ம லூசுன்னு தான் நம்ம சொல்ல முடியும். இதை அவன் பண்ணான். ஸோ பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு என்ன ஒரு அதிர்ச்சியான விஷயம்னு கேட்டிங்கன்னா, ஒரு படத்துக்காக அவனுக்கு வந்து கூப்பிட்றாங்க. அப்போ தான் தெரியுது உண்மையான கேட்டிங்கன்னா 1 லட்ச ரூபா கேட்குறான் ப்ரொமோஷனுக்கு.
ப்ரமோஷனுக்கு.
இவர் வந்து பேசுனா அந்த படத்தை பார்த்துட்டு அதை பார்த்துட்டு போய் பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு 1 லட்ச ரூபா கேட்குறது எப்படி நியாயமாக இருக்கும்? கேட்குறான் 1 லட்ச ரூபா. அவங்க நிலைமை என்னன்னு பாருங்கள். இப்படி வந்து ப்ரொமோஷன்லாம் கொடுத்து இப்படி நீங்கள் விமர்சனங்கள் பண்ணி அப்படி ப்ரொமோஷன் பண்ணி அந்த படத்தை பார்க்கணுமா மக்கள்?
இப்போ இந்த யூடியூப் சேனல் விஷயங்களுக்கு வரலாம்.
இல்லை, எனக்கு என்னென்னா அவங்க சொன்னதில் ஒரு விஷயம்னு கேட்டேன், யூடியூப் சேனல் சார் இங்கே மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அத்தனை பேரும் யூடியூப் சேனல் நடத்தணும் சரிங்களா.
தியேட்டருக்குள்ளே விடக்கூடாது,
இங்கே சில ஒரு பார்வை வந்து எப்படியோ கொண்டு வந்துட்டாங்க. என்னன்னு கேட்டால் நெகட்டிவ் பார்வைன்னு கொண்டு வந்தாங்க. நெகட்டிவான ஒரு விஷயத்த சொன்னால் தான் இங்கே வந்து அட்டென்ஷன் கிடைக்குதுன்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தனால அத்தனையுமே நெகட்டிவாக சொல்கிறத நம்ம பார்க்குறோம். பச்சையாக வியாபாரம் பண்ணுறானுங்கன்றதை நான் சொன்னேன். இந்த கோல்டு காயினாக இருக்கட்டும், அந்த ப்ளூ சட்டையாக இருக்கட்டும், வந்து அதை தாண்டி வந்து இருக்கிற இந்த கூல் சுரேஷ் மாதிரியான லூசு சுரேஷ் தான் இன்னும் இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. இப்போ இவர் சொல்கிறது நீங்கள் எடுத்துங்க, ஒரு நியாயமாக நீங்கள் பேசுங்க. நீங்கள் ஒரு விஷயம் நீங்கள் சொல்கிறீங்க, இங்கே வந்து யூடியூப் சேனலை வந்து தேட்டருக்குள்ளே வரக்கூடாது சொல்கிறீங்க.
தியேட்டருக்குள்ளே
ரோட்டில் நின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
போலீஸ் அடிச்சு விரட்டுவாங்க.
நான் சொல்கிறேன், நீங்கள் போலீஸே கூட சொல்ல சார், பத்திரிகையாளர் மேலே அவ்வளோ ஈஸியாக நீங்கள் வந்து வச்சிட முடியாது. நீங்கள் ரோட்டில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி போகிற இடத்துல எங்கே வேணாலும் பேட்டி காண்டுட்டு போக முடியும், சரிங்களா? அது ஒரு மேட்ரு கிடையாது. நீங்கள் theater இல் அனுமதிக்கூடாதுன்றது கிடையாது. நீங்கள் சில நேரங்களில் நீங்கள் இதை மட்டும் தான் நீங்கள் பார்க்குறீங்க. எத்தனையோ படங்களில் வந்து சாதாரண படங்கள் கூட பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக சொல்லிட்டு போனவங்களும் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. பாசிட்டிவான கருத்துக்களை வந்து பைட் கொடுக்கும்போது பாசிட்டிவாக வந்து பேசிட்டு போவாங்க. நீங்கள் theater இல் தான் நீங்கள் வந்து கேட்கணும் கிடையாது. நீங்கள் theater வந்து போகிற அந்த ரோட்டில் நின்று கூட வந்து பார்த்தீங்கன்னா அதை எடுக்க முடியும். இதெல்லாம் தடுக்க முடியாது. இதெல்லாம் கருத்து சுதந்திரம் சார். ஒன்று, நீங்கள் theater இல் கூட நீங்கள் அலோவ் பண்ணாமல் போயிடுங்க. ரோட்டில் நின்னா உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. ஒன்று சரி, இதை தாண்டி இன்னொன்று சொல்ல கேட்டீங்கன்னா சில நேரங்களில் இது எவ்வளோ சில நேரங்களில் பல நேரங்களில் ப்ளஸ்ஸாக பேசியிருக்காங்க. இப்போ ஒரு theater இல் கங்குவா படத்தை வந்து பார்த்துட்டு வந்து கத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தர் வந்து கத்துறாரு, அவர்கிட்ட யாராவது போய் கேட்டாங்களா? ஷூட் பண்ணியிருப்பாங்க. கையில் எல்லார்ட்டையும் கேமரா இருக்குது இன்னைக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அவர் யார்கிட்டயாவது போய் பைட் கேட்டாங்களா? ஒருத்தர் வந்து கதறதை பார்த்தோம். ஸோ இங்கே வெவ்வேறு மனிதர்கள் வெவ்வேறு டைப்பில் பேசுகிறத நம்ம பார்க்குறோம். பாசிட்டிவாகவும் சில பேர் பேசியிருக்காங்க. ஆனால் இங்கே என்னென்னா இவங்க சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து ஜோதிகாவோட அறிக்கையாக இருக்கட்டும், சீனு ராமசாமி வந்து பார்த்தீங்கன்னா எதை மையப்படுத்தி பேசுகிறார், இந்த இவர் சுப்பிரமணியம் வந்து எதை பற்றி பேசுகிறாங்க. நீங்கள் இவ்வளோலாம் நீங்கள் நியாயம் பேசுகிறீங்கல்ல, நீங்கள் முதல்ல மக்கள் theater உக்கு வர வைக்கிறதுக்கான ஏதாவது வேலையை செஞ்சீங்களா? நீங்கள் யூடியூப் சேனலை வர வைக்க வேணாம் வர வேணாம்னு சொல்கிறீங்க, எதிர்மறை விமர்சனம் பண்ணுறாங்க அதனால் வர வேணாம்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நான் கேட்குறேன், அமரனுக்கு வந்து எந்த மாதிரி விமர்சனம் கொடுத்தாங்க? அப்போவும் இந்த அமரன் படத்துக்கும் இதே மாதிரி வந்து பைட் எடுத்தாங்களா இல்லையா? ஒரு நியாயமாக பேசணும். பைட் எடுத்திருக்காங்க. அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யாராவது நெகட்டிவ் விமர்சனம் பண்ணாங்களா? இப்போ ரெண்டு படம் லோ பட்ஜெட் படம் வந்தது சார். ஒரு படம் வந்து லக்கி பாஸ்கர் படம் வந்து ஹிட் ஆயிடுச்சு. அதே காலகட்டத்தில் இன்னொரு படம் வந்திருக்கு வந்து பிளட்டி பேக்கர் படம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஸோ ரெண்டு படத்தை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் படம் தான். ரெண்டுக்கும் வந்து பைட்னா பைட் எடுத்துருக்குறாங்க. நான் சொல்ல வர்றது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இங்கே இப்போ வந்து லப்பர் பந்துன்னு ஒரு படம் ஹிட் ஆனதை பார்த்தோம். அது மாதிரி வந்து இன்னும் படம் தோல்வி வெற்றின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைட் எடுக்கிறதுனால மட்டுமே கிடையாதுன்ற நான் உங்கள் பார்வையை மாற்றிக்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, ஒரு படம் பார்த்துட்டு வந்தால் அதை நெகட்டிவ் விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
விமர்சனமே 2 வாரங்களுக்கு அப்புறம் பண்ணுங்க.
அது தவறு இல்லை. அது நீங்கள் அப்படி சொல்ல முடியாதுல்ல. இங்கே கருத்து ஒரு படத்தை பார்த்துட்டு நீங்கள் படம் வர்றதுக்கு முன்னாடி பேசுகிறான், இது 2000 கோடி அடிக்கணுன்றதெல்லாம் சும்மா 100 கோடி கூட அடிக்காதுன்னு பேசுகிறான். அதை நீங்கள் சொல்லலாம். ஒரு படத்தை வந்து விமர்சனம் பண்ணுறது எதிர்மறை விமர்சனம் பண்ணி காலி பண்ணுறானுங்கன்றதுல அந்த கோல்டு காயின் கும்பலும் blue sattai மாறனும் சளைக்காமல் பண்ணுறானுங்க. அதில் எந்த டவுட்டும் கிடையாது. நானும் பச்சையாக சொல்கிறேன், போய் கறியும் மீனும் நல்லா தின்னுட்டு கவரையும் வாங்கிக்கிட்டு நெகட்டிவாக பேசுகிறானுங்க, மனசாட்சியே இல்லாமல் பேசுகிறானுங்க. அது வேறு. ஆனால் படம் பார்த்த பிறகு நீங்கள் விமர்சனத்தை வந்து ஒரு வாரம் கழிச்சு பண்ணுங்கன்னு சொன்னால் அப்போ நீங்கள் வந்து ஏமாத்துறீங்கன்னு ஆயிடுது இல்லை. இப்போ நான் கேட்குறேன், இப்போது ஒரு சராசரி குடும்பத்துக்கு 250 ரூபா ஒரு டிக்கெட்டு, ஒரு 250னா கூட ஒரு 5 பேர் படம் பார்க்குறாங்கன்னா உங்களுக்கு வந்து 1500 ரூபா ஆயிடுது. நீங்கள் உங்களால் இன்னும் ஒரு படி மேலேயே போய் சொல்கிறேன், theater இல் விற்கிற பாப்கார்னை உங்களால் வந்து ஒரு சாதாரண ஒரு விலைக்கு வைக்க முடியுதா? உங்களால் theater இல் விற்கிற பாப்கார்ன் என்ன விலைக்கு விற்குது சொல்லுங்க பாக்கலாம். 50 ரூபா பெறாத வந்து பார்த்தீங்கன்னா 200 ரூபா விற்கிறான். அப்போ அதை உங்களால் தடுக்க முடியலல்ல. முதல்ல அதை தடுக்கணும். நீங்கள் என்னைக்கு, நான் ஒரு விஷயம் நல்லா சொல்கிறேங்க, இப்போ நான் ரொம்ப ஆழமாக போகிறேன் இந்த பார்வையில், என்னன்னு கேட்டால், என்னைக்கு வந்து நீங்கள் theater லாம் நீங்கள் வந்து காம்ப்ளெக்ஸாக மாற்றிட்டீங்க, ஒரு வர்த்தக மையம் மாதிரி ஆக்கிட்டீங்க, அது தவறு. theater தியேட்டராகவே இருந்தால் அது சிக்கல் இருக்காது. இன்றைக்கி 100 ரூபான்னு சொன்னாக்கா வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் திரண்டு வருவாங்க, விமர்சனத்தை பார்க்காம கூட வருவாங்க. நீங்கள் டிக்கெட்டே நீங்கள் 200 ரூபா ஆக்கிட்டீங்க. அப்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எப்பவுமே நல்லா புரிஞ்சுங்க, சாதாரண மனித இயல்புகளை நான் சொல்கிறேன். ஒரு விலை குறைவுள்ள ஒரு பொருளை நீங்கள் வந்து வாங்கும்போது அதை பெருசாக பார்க்க மாட்டாங்க. அதே ஒரு காஸ்ட்லியான ஒரு பொருள் வாங்கினோம்னா திருப்பி திருப்பி பார்ப்பாங்க. இதுதான் வித்தியாசம். ஒரு விலை கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்குறீங்க, ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கினா அது பெருசாக பார்க்க மாட்டாங்க. ஆனால் அதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 ரூபா கொடுத்து ஒரு 500 ரூபா கொடுத்து வாங்குறோன்னு சொன்னால் அந்த பொருளை வந்து நல்லா பார்ப்பாங்க, ஆராய்ஞ்சு பார்ப்பாங்க. அது மாதிரி தான் படமும். இது வந்து 100 ரூபாய்க்கு வந்து 50 ரூபாய்க்கு நான் 50 காசுக்கு படம் பார்க்க ஆரம்பித்தேன், 55 பைசாக்கு படம் பார்த்தேன். இன்றைக்கி அதே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட என் ஃபேமிலியோட வந்து ஒரு டிக்கெட் இதே வந்து கேட்டால் 250 ரூபா கொடுத்து இன்றைக்கி பார்க்குறோம், 300 ரூபாய்க்கு பார்க்குறோம். அப்படி இருக்குது. ஸோ அதனால் ஒரு குடும்பத்தோடு இன்றைக்கி வந்து படம் பார்க்கணுன்னா கூட பார்த்தீங்கன்னா முதல்ல சுப்பிரமணியம் வந்து அவருடைய பிரச்சனையை முதல்ல பார்க்கணும். கங்குவா படம் தோல்வி அடைஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு ஒரு கருத்து சொல்லும் போது பார்த்தீங்கன்னா உங்கள் theater என்ன லட்சணத்தில் இருக்குன்னு நீங்கள் பார்க்கணும். முதல்ல அதை பாருங்கள். முதல்ல ஒரு சராசரியாக ஒரு குடும்பத்தினர் வந்து படம் பார்த்துட்டு போக முடியுதா, எவ்வளோ பட்ஜெட் கொடுக்க வேண்டியதாக இருக்குது ஒரு சராசரி குடும்பம், அதை பாருங்கள். தியேட்டருக்கு வர வைக்க வேண்டிய வேலை நீங்கள் பாருங்கள். படம் வெற்றியா தோல்வியான்றது அது படம் தயாரிப்பாளர் பார்த்துக்கிட்டோம், சரிங்களா? அதுக்கு உங்களுக்கு பங்களிப்பு இருக்கலாம், அது முதல்ல அவங்க கவலை. அது இது நீங்கள் ரெண்டையுமே நாங்கள் கவலைப்படாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்களுடைய கவலையை எங்கன்னு கேட்டால் நாங்கள் ஒரு தரமான படத்தை பார்க்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். பணம் கொடுத்து பார்க்குறவங்க. இங்கே தரமான படங்கள் எல்லாமே வெற்றி அடைஞ்சிருக்கு. நான் சொல்கிறேன் தரமான படங்கள்னா கதையிலேருந்து எல்லாமே சொல்கிறேன் நான். நீங்கள் படம்ன்ற பேரில் குப்பையை எடுத்து வச்சிங்கன்னா அது விமர்சிக்கப்பட தான் செய்யும். அது வந்து இந்த குறைகள் இல்லைன்னு நீங்கள் சொல்லவே முடியாது. நீங்கள் தான் நீங்களே குறைக்கிறீங்க. அரை மணி நேரம் படம் வந்து அவங்க மனைவியே சொல்கிறாங்க நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க. ஜோதிகா அம்மாவே சொல்லுது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரை மணி நேரம் வந்து படம் நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி அரை மணி நேரம் காசை தான் திருப்பி கொடுத்துருவீங்களா நீங்கள்? அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு டெசிபிள் கம்மி பண்ணுறீங்க சவுண்டு, அதுக்கு பிறகு ஒரு 12 நிமிஷத்தை கட் பண்ணுறீங்க. இதெல்லாம் உங்ககிட்ட குறைகள் இருக்குது. அப்போ நீங்கள் கன்ஃபார்ம் ஆகுது இல்லை. இங்கே வந்து முதல்ல ஒரு விஷயம், நீங்கள் யூடியூப் சேனல் இதெல்லாம் வந்து ஒரு டிஜிட்டல் புரட்சி இது, சரிங்களா? இங்கே வந்து நானும் சொல்கிறேன், இங்கே வந்து யூடியூப் சேனல்ன்ற முறையில் வந்து பார்த்தீங்கன்னா சில குப்பைகளும் இருக்க தான் செய்யுது. நான் ஒன்றும் எல்லாத்தையும் நான் தூக்கி உங்களை மாதிரி பேச முடியாது என்னால். நான் சொல்கிறேன், நம்ம அந்த ஏரியாக்குள்ளே இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே யூடியூப் சேனலும் சில குப்பைகள் மாதிரி நடந்துக்கிறத நம்ம பார்க்குறோம். இல்லைன்னா நான் சொல்லலை. தியேட்டர்லும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து குப்பைகளாக தான் கிடக்குது. பாப்கார்ன் குப்பை இருக்குது, எல்லா குப்பையும் இருக்குது உள்ளே. குடிக்கிற தண்ணியிலேருந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொடுக்குறோன்னு முதல்ல அந்த சுப்பிரமணியம் தெரிஞ்சுக்கணும். முதல்ல குடிக்கிற தண்ணிக்கு எவ்வளோ காசு வாங்குறீங்கன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு பேசணும் வந்து, சரிங்களா? நீங்கள் தியேட்டரை வந்து மக்கள் வரா மாதிரி முதல்ல பண்ணுங்க. இங்கே வரக்கூடிய மக்கள், நீங்கள் இப்போ ஒரு சூதாட்டம் நடக்குது இப்போ. நீங்கள் இதையே நீங்கள் முதல்ல மறுக்கிறேன் நான் இந்த இடத்துல. என்னென்ன மறுக்கிறேன்னா, இந்த எந்திரனுக்கு பிறகு தான் இந்த சிக்கல் வந்து நினைக்கிறேன். ஒரே நேரத்தில் theater இல் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு ஒரே நேரத்தில் வந்து படத்தை வந்து ரிலீஸ் பண்ணி ஒரே நாளில் 3 ஷோவில் தட்டி தூக்கலாம்னு நினைக்கிறீங்க தெரியுங்களா? அதுவே முதல் தவறுன்ற நான்.
குறிப்பிட்ட நிறுவனத்தை தான் பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்றீங்க.
ஆமாம், இல்லை நான் வந்து அது எந்த நிறுவனமாக இருக்கட்டும், அது சன் பிக்சர்ஸ் தான் அதை முதல்ல அதை கொண்டு வந்தது. இல்லைன்னா இருக்கு என்ன என்ன தலையா போயிடும். சன் பிக்சர்ஸ் தான் முதல்ல கொண்டு வந்தது. 2.0 எந்திரன் 1ல தான் நினைக்கிறேன். எல்லா theater ஐயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேற படங்களே ரிலீஸ் பண்ணாத அளவுக்கு தடுத்து, அப்போ படங்கள் ரிலீஸ் ஆகிட்டு இருந்த காலகட்டத்தை அப்படி நிறுத்தி எந்திரன் 2 வந்தோடனே ஒரு மறுச்சியை உருவாக்கின்னு கேட்டால் எந்திரன் 2 அப்போ அதை கொண்டு வந்து ஒரே நாள் போட்டு ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உலகம் முழுவதும் ரிலீஸ் பண்ணி ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 காட்சி 4 காட்சி சிறப்பு காட்சியெல்லாம் போட்டு தட்டி தூக்கிட்டாங்க. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு ஒரு சந்தேகம், இந்த படம் வந்து அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனங்களை பார்த்துட்டு, இப்போ நான் அமரன் 3 முறை பார்த்தேன். 3 முறையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஓசியில் போய் பார்த்தேன், காசு கொடுத்து தான் பார்த்தேன். 3 முறை பார்த்தேன். அப்போ 3 முறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே 250 போகுது இல்லை. அப்போது இதுதான் இங்கே. அப்போது படம் நல்லா இருந்ததுன்னா பார்க்க வந்தவங்க பார்க்க வருவாங்க. முதல் காட்சி பார்க்குறவங்க ஒன்றுமே இல்லைங்க, அது படத்தை சொன்னால் அது சூப்பர் ஸ்டாராக இருக்கட்டும், அது எந்த ஸ்டார் இருந்தாலும் போக மாட்டாங்க. அப்போ இவங்களுக்கு என்னன்னு கேட்டால் ஒரே நாளில் பார்த்தா அதுதான் தவறுன்ற நான். இதை தாண்டி கங்குவா படம் ஃபெயிலியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்த தேவையில்லாத வந்து ஒரு ஹைப் தான். இங்கே வந்து பல படங்கள் வந்து நீங்கள் எந்த விளம்பரமும் இல்லாமையே வந்து படம் சூப்பர் ஹிட்டான படங்கள்லாம் இருக்குது. கேஜிஎஃப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓடிடியில் போட்டு அதுக்கப்புறம் theater உக்கு போச்சு. அந்த சரித்திரம்லாம் இருக்குது. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும்னு பேசணும். அப்போது நான் இங்கே சொல்ல கேட்டால் நீங்களும் அந்த மாதிரி ஒரு மனப்போக்கை வந்து நிறுத்திக்கணும்னு கேட்டால் பல படங்கள் வந்து ரிலீஸ் ஆகட்டும். ஏன் இப்போ இந்த இதே கங்குவாக்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏன் ரஜினி படம் வரும்போது நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்க. எத்தனை படங்கள் சிவகுமார் படமும் ரஜினி படமும் மோதி இருக்குது தெரியுங்களா? கமலஹாசன் படமும் சிவகுமார் படமும் எத்தனை படம் மோதி இருக்குது தெரியுமா? சிவகுமாருக்கு அந்த கட்ஸ் இருந்தது, சூர்யாவுக்கு அந்த கட்ஸ் இல்லை. அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். நீங்கள் வந்து கேட்டால் ஒட்டுமொத்தமாக எல்லா theater ஐயும் காலி பண்ணிட்டு நீங்கள் கொண்டு வந்து போட்டு ஒரே நாளில் நீங்கள் வந்து அதுவே வந்து ஒரு குறுக்கு வழியில் கையாளுறது தான் நீங்கள். அப்போ அது ஆடியன்ஸை நீங்கள் ஏமாத்துறீங்கன்ற ஆயிடுது இல்லை. ஒரே நாளில் எல்லா ஆடியன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஹைப் கொடுத்து, அதுவும் ஞானவேல் ராஜாக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னை கேட்டால் வந்து தயாரிப்பாளர் வேலை விட்டுட்டு blue sattai maran மாதிரி வந்துடலாம். அப்போ என்னன்னு கேட்டால் அவர் எதிர்மறை விமர்சனம் மட்டும், இவர் நேர்மறை விமர்சனம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்படிதான் பண்ணணும். நீங்கள் ஒன்றும் இல்லாத படத்தை நீங்கள் வந்து 2000 கோடி அடிக்கணும், இதெல்லாம் ஓவர் பேச்சு. இதெல்லாம் எல்லாருமே குடும்பமே ஓவராக பேசுனாங்க. இதை தாண்டி நான் மீண்டும் நான் சொல்கிறேன், இங்கே பலரும் அதை என்னோட இந்த கருத்தை புறந்தள்ளுறாங்க. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிராண்ட் ஸ்டார் இருக்காங்கல்ல, நான் சொல்கிறது பிராண்ட் ஸ்டார், இந்த பிராண்டுங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா திரை மறைவுலையும் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஸ்க்ரீன்லேயும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஸ்க்ரீனுக்கு வெளியும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? ஸ்க்ரீனுக்கு வெளியும்னா நான் சொல்றது கொஞ்சம் மறைவான இடத்துலையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன செய்கிறாங்க எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் பாம்பேல இருக்கிறாரா, chennai யில் இருக்கிறாரா, அவர் அங்கே என்ன பேசினாரு, இங்கே என்ன பேசினாரு, இதெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இந்த பிராண்டுங்களுக்கு இந்த சிக்கல். இப்போ பிராண்ட் இல்லாதவங்களுக்கு அந்த சிக்கலே கிடையாது. அவங்கள பற்றி நம்ம யோசிக்க கூட போகிறது கிடையாது. இப்போ நம்ம யோசிப்போமா வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் வந்து லக்கி பாஸ்கர் நடிச்ச ஹீரோ வந்து என்ன பண்ணிட்டு இருப்பாரு நம்ம யோசிக்க போகிறது கிடையாது. அதை பற்றி திங்க் பண்ண போகிறது இல்லை. மற்ற நடிகர்களும் அதே தான். கவின் இந்நேரம் என்ன பண்ணிட்டு இருப்பாரு அது நம்ம பார்க்க போகிறது இல்லை. சொல்கிறேன் நான். அப்போது லோ பட்ஜெட்டில் இருக்கிறவங்க நடிகர்கள் பிரச்சனை. மெகா ஸ்டார்னு யாரெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்களோ அப்போ உங்களுடைய எல்லா ஈச் அண்ட் எவ்ரி பாயிண்ட்டையும் வந்து யோசிக்கிறாங்க மக்கள். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து எல்லாமே உங்கள் குடும்பமே என்னென்ன பேசுதுன்றதும் பார்க்குறாங்க. அப்போ அதுலேயும் நீங்கள் கவனம், அதுவும் கூட ஒரு நெகட்டிவான ஒரு பார்வைக்கு போயிடுது. இதுதான் உண்மை.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.